அரசர் கண்ணபெருமான் அரசவையில் பாகவதர் கஜேந்திர மோட்சம் பற்றிய கதையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாராயணருக்காக தாமரை மலர்களை பறிக்க கஜேந்திர யானை குளத்தில் இறங்கியது. அப்போது குளத்தில் இருந்த முதலை கஜேந்திரனின் காலை கவ்வியது. அப்போது வலியால் துடித்த யானை ஆதி மூலமே நாராயணா அபயம் என்று கத்தியது. பக்தனின் துயரை போக்க திருமால் உடனே அங்கு வந்து சக்கராயுதத்தால் முதலையின் வாயை உடைத்து யானைக்கு மோட்சத்தை கொடுத்தார் என்று சொல்கிறார் பாகவதர். கதை முடிந்ததும் அரசர், பாகவதரே, வைகுண்டம் எவ்வளவு தூரம் என்று உங்களால் சொல்ல முடியுமா என்று கேட்கிறார். அவையில் இருந்த அனைவருக்கும் இந்த கேள்விக்கு பதில் தெரியவில்லை. உடனே அரசர் அறிக்கை விடுகிறார், இந்த கேள்விக்கு பதில் சொல்பவருக்கு சிறந்த பரிசு கொடுக்கப்படும் என்று. இது தெரிந்த அவை புலவரின் பேத்தி பதிலை நான் சொல்கிறேன் என்று அரசரிடம் கேள்வியை கேட்க சொல்கிறாள். அரசரும் கேள்வியை கேட்க, அரசே, துன்பப்படும் யானையின் கூக்குரல் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்தில் தான் வைகுண்டம் இருக்கிறது என்று சொல்கிறாள் சிரித்துக்கொண்டே. அன்போடும் நம்பிக்கையோடும் அழைப்பவர்களுக்கு அவர்கள் கூப்பிடும் தூரத்தில் தான் இருக்கிறார் இறைவன்.